எம்ஜி மோட்டார்ஸ் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம். கோவை பி.பி.எஸ்.எம்.ஜி மோட்டார்ஸ் சார்பாக நூறு எம்ஜி கார் வாடிக்கையாளர்கள் ஒரு நாள் இலவச சுற்றுலாவாக அழைத்து சென்று கௌரவிப்பு. பிரிட்டிஷ் கார் தயாரிப்பு நிறுவனமான எம்ஜி மோட்டார்ஸ் நிறுவனம் ஆட்டோமொபைல் துறையில் நூறு ஆண்டுகளை நிறைவு செய்ததை கொண்டாடும் விதமாக பல்வேறு சலுகைகளை அறிவித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக எம்ஜி மோட்டார் நிறுவனத்தின் காமெட் எனும் எலக்ட்ரிக் வகை கார்களுக்கு பல்வேறு சலுகைகளை இந்நிறுவனம் வழங்கி வருகிறது. இந்நிலையில் கோவை அவினாசி சாலையில் உள்ள பி.பி.எஸ்.எம்.ஜி மோட்டார் ஷோரூமில் காமெட் வாடிக்கையாளர்களுக்கான விழா நடைபெற்றது. எம்ஜி மோட்டார்ஸ் நிறுவனத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக நடைபெற்ற இதில் பி.பி.எஸ்.எம்.ஜி மோட்டார்ஸ் நிறுவனத்தின் நூறு வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஒரு நாள் ட்ரிப்பாக மேட்டுப்பாளையத்தில் உள்ள பிளாக் தண்டர் தீம் பூங்காவிற்கு அழைத்து செல்லப்பட்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் கோயம்புத்தூர் பிபிஎஸ் மோட்டார்ஸ் எம்ஜி ஷோரூம் சார்பாக எல்லாரையும் வரவேற்கிறோம். இப்போ நீங்கள் நம்ம என்ன எதுக்காக இங்கே கேதர் பண்ணியிருக்கோம்னா, எம்ஜியோட ஹண்ட்ரட் இயர் செலிப்ரேஷனுக்காக நம்ம கோயம்புத்தூர் ஷோரூமில் அந்த ஈவெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இரநூறுக்கு மேலே கஸ்டமர்ஸ், காமெட் கஸ்டமர்ஸ் டெலிவரி பண்ணியிருக்கோம். அதில் ஒரு நூறு காமெட் கஸ்டமர்ஸை இன்வைட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஃபன் ஃபீல்டு டே, ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும், அது ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணுங்கிறதுக்காக இந்த ஈவெண்ட் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு நீங்கள் பார்த்துப்பீங்க, எல்லா கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. காமெட் வெஹிக்கிள்ஸ் லைனப் ஆகிட்டு இருக்கு.